வணக்கம். இந்த வீடியோவில் நத்தம் மாரியம்மன் கோயிலுடைய வரலாறை பற்றி பார்க்கலாம் வாங்க. திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் எவ்வளவு ஒரு முக்கியமான கோயிலோ அதே மாதிரி நத்தம் மாரியம்மன் கோயிலும் ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோயில். மாசி மாசத்துல இந்த கோயிலில் நடக்கக்கூடிய திருவிழா மிக முக்கியமான திருவிழா. இதில் நடக்கக்கூடிய பூக்குழி இறங்கக்கூடிய நிகழ்ச்சி, கழுமரம் ஏறக்கூடிய நிகழ்ச்சி, மஞ்சள் நீராட்டல், பூப்பல்லக்கு இப்படின்னு எல்லா விசேஷங்களும் அந்த ஊர் மக்களால் ஜே ஜேன்னு கொண்டாடப்படும். இந்த நத்தம் மாரியம்மன் கோவில் உருவான வரலாறு என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் உருவாகிறதுக்கு வட திசையிலிருந்து வந்து இந்த பகுதியை ஆட்சி பண்ண ஒரு மன்னர் தான் காரணமாக இருந்திருக்காரு. அந்த மன்னரோட பேரு லிங்கம நாயக்கர். இந்த லிங்கம நாயக்கர் வடதிசைன்னு மட்டும் சொல்றாங்க. ஒருவேளை அது தெலுங்கு தேசமாக இருக்கலாம், இல்லைன்னா முன்னாலேயே அவங்க வந்து சோழ தேசத்துல எங்கேயாவது தங்கி இருந்து அதுக்கப்புறமா ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை இப்படியாக தாண்டி இப்ப நத்தம்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதிக்கு அவர் வந்து சேர்ந்திருக்கலாம். இந்த பகுதிக்கு அவர் கிளம்பி வரும்போது ஒரு சாதாரணமான மனுஷனாக தன்னோட அண்ணன் தம்பிகளோட ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால சொந்த ஊரை விட்டுட்டு பாண்டிய நாட்டுக்கு மதுரை பக்கமா போய் அங்க பழச்சிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி தான் இவர் வடதிசையிலிருந்து கிளம்பி இப்படி தென்னாட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்காரு. அப்படி தொடர்ச்சியாக நடைப்பயணமாகவே பல மைல் தூரங்களை எல்லாம் தாண்டி மதுரைக்கு இவர் வந்துகிட்டு இருக்கும்போது வழியிலேயே இப்ப நத்தம்னு சொல்லப்படக்கூடிய இந்த பகுதியில பச்சை பசேல்னு மலங்காடுகள்லாம் இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியை பார்க்குறாரு. அதனால லிங்கம நாயக்கருக்கு மதுரைக்கு போகணும் அப்படின்னு இருந்த அந்த எண்ணத்துல கொஞ்சம் மாற்றம் உருவாகுது. நம்ம ஏன் இந்த பகுதியில், இந்த காட்டு பகுதியிலேயே தங்கி இங்கே வெள்ளாம வாத்து இங்கேயே நம்ம பெரிய ஆளாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினச்சி இந்த காட்டுக்குள்ளேயே மானவாரி பயிர்களை பூரா பயிர் பண்ணி நல்லா விளைச்சல் எடுத்து இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பூரா வாரி வழங்கி தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி இந்த இடத்துல இந்த மலங்காட்டுக்குள்ளேயே ஒரு கோட்டை கட்டி கொத்தளங்கள் அமைச்சு ஒரு குட்டி ராசாவை போல இந்த பகுதிக்கு மாறி தன்னுடைய சொந்த முயற்சியால உழைப்பால அந்த லிங்கமநாயக்கர் வாழ்ந்து வராரு. எப்படியாக லிங்கமநாயக்கரால உருவாக்கப்பட்ட இந்த பகுதிக்கு இரசை அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் திருமலை நாயக்க மன்னருக்கு தெரிய வருது. மதுரையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திருமலை நாயக்கருக்கு திண்டுக்கலுக்கு பக்கத்துல இப்படி மலங்காட்டுக்குள்ள இரசைன்னு ஒரு புது ஊரே உருவாயிருக்கு, அதை லிங்கம நாயக்கர் தான் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு கேள்விப்படும் போது லிங்கம நாயக்கரை கூப்பிட்டு திருமலை நாயக்கர் பேசி அவரை தன்னுடைய நண்பனாக்கிக்கிட்டு இந்த பகுதியெல்லாம் ஆட்சி பண்ணக்கூடிய சிற்றரசன், அதாவது மதுரை திருமலை நாயக்கருக்கு கட்டுப்பட்ட ஒரு சிற்றரசனாக இந்த லிங்கம நாயக்கரை நியமிச்சிடுறாரு. எப்படியாக மலங்காட்டுக்குள்ள உருவாக்கப்பட்ட இந்த ஊரானது மதுரை நாயக்கர் அரசாங்கத்தோடு சேர்ந்த ஒரு சிற்றரசாகவே மாறி போயிருது.
இந்த அளவுக்கு முயற்சியால ஒரு மிகப்பெரிய ஊரை லிங்கமநாயக்கர் ஸ்தாபிச்சிருக்கும் போது இந்த கோயில் உருவாகிறதுக்கான முகாந்திரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இரசைன்னு சொல்லி காட்டுக்குள்ள உருவாக்கப்பட்ட இந்த ஊர்ல இந்த அரண்மனைக்கு தேவையான அந்த பால் வளமானது இங்க கொஞ்சம் கம்மியா இருக்குது. அதனால அரண்மனைக்கு தேவையான பாலானது பக்கத்து ஊர்ல இருந்து கொண்டு வரும்படி சொல்லப்பட்டிருக்கு. இதனால லிங்கமநாயக்கருடைய அரண்மனைக்கு பக்கத்து ஊர்ல இருந்து தினமும் ஒரு வேலையாளு ஒரு பானையில பால் கொண்டு வந்து இந்த அரண்மனையில சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணி வராரு. இப்படியாக எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த வேலையாளு இப்படி பக்கத்து ஊர்ல இருந்து கிளம்பி அரண்மனைக்கு வந்துகிட்டு இருக்கும்போது ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு கிளம்பி போகலாம்னு முடிவு பண்றாரு. அப்படி வந்தவர் அசதியில கொஞ்சம் அப்படியே தூங்கிடுறாரு. அப்படி தூங்கி கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு கட்டெரும்பு கடிச்சு அவர் பட்டுன்னு எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்துல இருந்த பானையில இருந்த பால் சுத்தமாக காணாம போயிருது. பானையில இருந்த பால் கீழே கொட்டியும் போகல, பானை அப்படியே வச்சது வச்ச மாதிரி இருக்கு. ஆனா பானையில பாலை மட்டும் காணமே, இது யார் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வேலையாளுக்கு சந்தேகமா இருக்கு. இருந்தாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியல, திரும்பி போயிடுறாரு. இப்படியாக தொடர்ச்சியாக சில நாட்கள் இதே சம்பவம் மறுபடியும் மறுபடியும் நடக்கும்போது அரண்மனைக்கு கரெக்டா பால் வந்து சேரல அப்படிங்கிற விஷயத்த லிங்கமநாயக்கர் பாலை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த முதலாளி கிட்ட கேட்கும்போது, முதலாளி இப்படி பாலை கொண்டு வரக்கூடிய அந்த வேலையாள் தான் பாலை பூரா திருடிடுறான் அப்படிங்கிற மாதிரி லிங்கமநாயக்கருக்கு தகவல் கொடுத்துட்றாரு. இதனால லிங்கமநாயக்கரும் அந்த வேலையாளை, அந்த பால் குடத்தை கொண்டு வரக்கூடிய வேலையாளை பிடிச்சி அவரை கண்டிச்சு அவருக்கு தண்டனை கொடுக்க முயற்சி செய்யும் போது, மன்னா ஒரே ஒரு நாள் என் கூட வந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்னால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மம், ஒரு அமானுஷ்யம் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் மேல தப்பே கிடையாது, அந்த பால் எங்க போகுதுன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு அவன் சொல்லும் போது மன்னரும் அவரோட சேர்ந்த சில வேலையாட்கள் இவங்க எல்லாம் போய் ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சிருந்து இந்த பால் குடத்துல என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. எப்பவும் போலயே அந்த வேலையாளு பாலை கறந்து கொண்டு வந்து அந்த மரத்துக்கு கீழே உட்கார்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பாலானது காணாம போயிருது. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க எல்லாரும் ஓடி வந்து மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சிருந்த எல்லாரும் ஓடி வந்து அங்க பார்க்கும்போது அந்த பாலானது அந்த இடத்துல மாயமா மறைஞ்சிருக்கு. அப்ப உண்மையாகவே அந்த வேலையாள் மேல தப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மன்னர், இந்த இடத்துல இந்த பானைக்கு கீழே ஏதாவது சக்தி இருக்குதா, அது என்ன இருக்குன்னு பார்க்கணும், இதுக்குள்ள என்ன அமானுஷ்யம் இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அவருடைய வேலையாட்களை எல்லாம் விட்டு அந்த பகுதியை அந்த மண்ணை தோண்ட சொல்றாரு. அப்படி அவங்க தோன்றப்பவே வானத்துல கருடன் எல்லாம் வட்டமடிக்க ஆரம்பிக்குது. பூமிக்கு அடியிலிருந்து ரத்தமானது பீச்சி வந்து கண்ணிமைக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய முகத்துல அவங்களுடைய உடம்புல எல்லாம் தெரிக்குது. என்னடா இப்படி ரத்தம் வருதே பூமிக்குள்ளன்னு சொல்லி பயந்துகிட்டே அவங்க தொடர்ச்சியா தோண்டும் போது அந்த பூமிக்குள்ள இருந்து கையில உடுக்கையோட சூலாயுதத்தை புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்த கோலத்துல ஒரு அம்மன் சிலையானது லிங்கமநாயக்கருடைய கண்ணுல படுது.
இந்த அம்மன் சிலை மேலதான் அவங்க தோண்டும் போது கடப்பாரப்பட்டு அம்மனுடைய தோள் பகுதியிலிருந்து ரத்தமானது இப்படி பீச்சி வந்திருக்கு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் அம்மனுடைய ஒரு கல் சிலையிலிருந்து இப்படி ரத்தம் கொப்பளிச்சு வந்ததை பார்த்து இவங்க எல்லாரும் அந்த இடத்துல ஆச்சரியப்பட்டு நிற்கும் போது கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரத்தமானது நிற்கிது. அந்த இடத்துலயே அந்த தெய்வத்துக்கு, அந்த அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டி இந்த லிங்கமநாயக்கர் அங்க தேவியை பிரதிஷ்டை பண்ணி அவங்களுக்கு ஒரு கோயில் எழுப்பி இந்த இடத்துல கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இப்படி இந்த அதிசயம் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் அந்த இடத்துல ஒரு பலத்த மழை பெய்ய ஆரம்பிக்குது. மழை பெய்து தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு நிரூபிச்ச இந்த அம்மாவை மழையம்மா, மாரியம்மா அப்படின்னு சொல்லியே மக்களும் அந்த மன்னரும் சேர்ந்து கும்பிட ஆரம்பிச்சாங்க. மதுரை ஆட்சி பண்ணக்கூடிய மீனாட்சி அம்மாவுடைய வடிவமாகத்தான் இந்த மாரியம்மாவுடைய அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த லிங்கமநாயக்கரும் கும்பம் இல்லாம விமானம் அமைச்சு கோயில் கட்டி வச்சாரு. ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் இந்த நத்தம் மாரியம்மா ரத்தம் பீரிட்ட அம்மா, ரத்தம் காட்டி அம்மா, ரத்தம் அம்மா, ரத்தம் அம்மா, ரத்தம் மாரியம்மா இப்படின்னே கூப்பிடப்பட்டு அதுதான் பின்னால ரத்தம் மாரியம்மான்னு சொல்லப்பட்டது. பேச்சு வழக்கில் நத்தம் மாரியம்மா அப்படின்னு மாறி போச்சுன்னு சொல்றாங்க. இந்த கோயிலோடு தொடர்பு பட்டு இன்னமும் ரெண்டு முக்கியமான கோயில்கள் சொல்லப்படுது. ஒன்னு கரந்தமலை கன்னிமார் தீர்த்தம், இன்னொன்னு சந்தன கருப்பசாமி கோவில், அரண்மனை சந்தன கருப்பசாமி கோயில். மாசி மாசத்துல இந்த கோயில்ல திருவிழா நடக்கும்போது இந்த நத்தம் உளுப்பக்குடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கரந்தமலை கன்னிமார் தீர்த்தத்துக்கு போய் அங்கிருந்து பக்தர்கள் எல்லாம் நீராடி தீர்த்தம் எடுத்து நிற்பாங்க. கோயில் நிர்வாகமானது நத்தத்திலிருந்து இந்த கரந்தமலையில தீர்த்தம் எடுத்து அதுக்கப்புறமா நடந்து வந்து அரண்மனை சந்தன கருப்பசாமி கோயில்ல தங்கி இருக்கக்கூடிய அந்த பக்தர்களை பூராத்தையும் கூப்பிட்டு வருவாங்க. இப்படியாக சந்தன கருப்பசாமி கோயிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து சேரக்கூடிய அந்த பக்தர்கள் எல்லாம் அன்னைக்கு காப்பு கட்ட ஆரம்பிப்பாங்க. இப்படி காப்பு கட்டி பதினஞ்சு நாட்கள் விரதம் இருந்து இந்த திருவிழாவை அவங்க கண்ணும் கருத்துமா நடத்துவாங்க. இந்த திருவிழா நடக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும். அதாவது அம்மங்குளத்திலிருந்து கம்பமானது கொண்டு வந்து கோயில் முன்னால நட்டப்படும். இங்க நிறைய மாரியம்மன் கோயில்ல கம்பம் நட்டு அந்த சாமிக்கான திருவிழா நடத்தக்கூடிய வழிபாடு இருக்குது. இந்த கம்பமானது மூன்று கொம்புகளோடு, திரிசூலமானது எப்படி இருக்குமோ அது மாதிரி மூணு கிளைகளோடு இருக்கக்கூடிய ஒரு கம்பத்தை வெட்டி கொண்டு வந்து கோயில் முன்னால நட்டி வைப்பாங்க. அந்த கம்பமானது சிவபெருமானுடைய ஒரு அம்சம், அந்த மாரியம்மாவுடைய கணவருடைய ஒரு அம்சம் அப்படின்னு நினைச்சு மக்கள் எல்லாரும் பாலாபிஷேகம், மஞ்சத்தண்ணி அபிஷேகம் அப்படின்னு தினமும் கொண்டு வந்து அந்த மூணு கொம்புகள் இருக்கக்கூடிய அந்த கம்பத்துக்கு ஊத்துவாங்க.
இப்படியாக திருவிழா முடிகிற வரைக்கும் அந்த கம்பமானது அம்மனுக்கு எதிராகவே இருக்கும். அம்மனுக்கும் அந்த கம்ப வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடக்கிறதாக ஐதீகம். இந்த விஷயமெல்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் இந்த திருவிழா காலத்தில் மயில் வாகனம், சிம்ம வாகனம், அன்ன வாகனம் இப்படின்னு இந்த தாய் பல வாகனங்களில் வந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பாங்க. இந்த கோயிலில் அங்க பிரதட்சணம் பண்ணுறது, கரும்பு தொட்டில் எடுக்கிறது, மாவிளக்கு போடுறது, பொங்கல் வைக்கிறது இப்படின்னு எல்லா விசேஷமுமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். தீச்சட்டி மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் பேருக்கு மேல இந்த கோயில் எடுப்பாங்க. அதுபோக முக்கியமான பெரிய திருவிழாவாக பார்க்கக்கூடிய பூக்குழி இறங்குறதுல பதினாலு அடி நீளத்துக்கு, பத்து அடி அகலத்துக்கு, ஏழு அடி ஆழத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பூக்குழியில முப்பதாயிரம் பேருக்கு மேல பூக்குழியானது இந்த ஊர்ல வச்சு இறங்குவாங்க. இந்த பூக்குழி இறங்குறதுக்கு முன்னாலேயே கழுமரம் ஏறுறது அப்படிங்கிறது இந்த ஊர்ல ஒரு முக்கியமான விசேஷமாக பார்க்கப்படுது. இதுக்காக அந்த கழுமரத்தை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வெட்டி கொண்டு வந்து நட்டி வைப்பாங்க. இன்னொரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த கழுமரத்துக்கு மேலே ஏறி கழுமரத்துக்கு மேலே உச்சியில வச்சிருக்கக்கூடிய அந்த பூஜை பொருட்களை எல்லாம் தொட்டு எடுத்து வருவாங்க. அதுக்கப்புறமாக இந்த பூக்குழி விசேஷமானது தொடங்கும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மஞ்சள் நீராட்டல், பூப்பல்லக்கு இந்த விசேஷங்களோட இந்த திருவிழாவானது முடிவு கூறும். முன்னால காலத்துல எல்லாம் கெடா வெட்டி இந்த கோயிலில் கொண்டாடி வந்தாங்களாம். ஆனா ஒரு சமயத்துல சாமி இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கனவுல வந்து எனக்கு இனிமேல் பலி வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால அந்த பலி கொடுக்கக்கூடிய வழக்கமானது இந்த கோயிலிருந்து எடுத்திருக்காங்க. இந்த கோயிலில் கொடுக்கக்கூடிய அபிஷேக தீர்த்தமுமே ரொம்ப முக்கியமான விஷயம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த கோயிலில் அந்த அபிஷேக தீர்த்தம், அந்த மருந்தானது கொடுக்கப்படுது. பதினெட்டு வகை மூலிகைகளால சாமிக்கு அபிஷேகம் பண்ணி கரந்தமலை தீர்த்தத்தையும் எடுத்து கலந்து இப்படி கொடுக்கும்போது குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம அம்மை போட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வாங்கி குடிச்சோம்னா அந்த அம்மையானது சீக்கிரமே அவங்கள விட்டு இறங்கும் அப்படின்னு நம்பப்படுது. நத்தம் மாரியம்மா கோயிலில் மாசி மாசத்துல நடக்கக்கூடிய அந்த திருவிழாவில் நம்மளால முடிஞ்சா நம்மளும் கலந்துக்கிறணும். நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது நத்தம் மாரியம்மன் கோயிலுக்கு போய் அந்த அம்மாவுடைய ஆசிகளை வாங்கிக்கிறணும். இந்த வீடியோவை முழுசா பார்த்தவங்க நத்தம் மாரியம்மா போற்றி அப்படின்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.